வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் London Tamil Magan. மீண்டும் ஒரு காணொளியில சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. பிரித்தானியாவை பொறுத்தவரையில மைக்ரேட், அதாவது புலம்பெயர்வோர் தொடர்பில் நிறைய மாற்றங்கள் இப்ப அண்மை காலமாக வந்து கொண்டிருக்கு. நேற்றைய தினம் பிரித்தானியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் hirestamer டென்மார்க்கினுடைய கோபன்ஹேகன் நகரத்துல மற்றைய ஐரோப்பிய யூனியன், ஐரோப்பிய நாடுகளுடைய தலைவர்களோட நடந்த கூட்டத்துல ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறார். இதற்கு முதல்ல இங்க இருக்கிற ஹோம் செக்ரட்டரி மைக்ரன்ட் தொடர்பில் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார்கள். அதுக்கு முதல்ல digitalid பெறப்போகுது என்ற விடயத்தையும் சொல்லியிருந்தார்கள். ஸோ எல்லா விஷயத்தையும் இந்த காணொலியில என்னன்றதை பார்ப்போம். மிக முக்கியமா நேற்று பிரித்தானிய பிரதமர் அறிவித்த அறிவித்தல் என்ன, அதுல என்ன மாற்றம் வருதுன்றதை பார்ப்போம். காணொலிக்குள்ள மேலும் போய்க்கு முதல்ல இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா இந்த London Tamil Magan என்கின்ற இந்த யூடியூப் சேனலை ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். மற்றது நோட்டிபிகேஷன் பெல்ல அமர்த்தி விடுங்க. நான் போடுகின்ற காணொலிகள் உங்களுக்கு உடனுடனே வரும். ஓகே, காணொலிக்குள்ள போவோம். பிரித்தானியாவினுடைய ஹோம் செக்ரட்டரி shabana ஒரு ஸ்டேட்மெண்ட்டை, ஒரு அறிவித்தலை விட்டிருந்தாங்க 2-3 நாளுக்கு முதல்ல. என்னன்னு சொன்னா, ILR இதுவரைக்கும் 5 வருடங்கள் இருந்தது, இப்ப அதை 5 வருடத்திலிருந்து 10 வருடங்களாக மாற்ற போறார்கள் என்கின்ற ஒரு அறிவிப்பை சொல்லியிருந்தார். இது தொடர்பில் முதல் செய்திகளும் வந்தது, ஆனால் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த செய்தியை பார்க்கும்போது உறுதிப்படுத்துற மாதிரியே இருக்குது. ஆனா இன்னும் இது பழைய ஆட்களுக்கும் பொருந்துமா அல்லது புது ஆட்களுக்கும் பொருந்துமா என்கின்ற கிளாரிட்டி இன்னும் கிடைக்கல. இது வந்து வருகின்ற ஓட்டம் பட்ஜெட்டுக்கு பிறகுதான் இதுக்கு தொடர்பில் அறிவித்தலை முழுமையாக விடுவினம். இதை தவிர NI number contribution கட்டாயம் செலுத்த வேணும். இது வந்து shabana சொன்னது வந்து லீகல் மைக்ரண்ட், அதாவது சட்ட ரீதியாக வருபவர்கள். இப்ப பாத்தீங்கன்னா எங்க இலங்கையிலிருந்து இப்ப இங்க ஒர்க் பர்மிட்ல நிறைய பேர் வந்தவை, அப்படி அதுக்கு முதல்ல வந்தாக்கள், அப்படி சட்ட ரீதியாக இந்த நாட்டுக்குள்ள வந்து செட்டில் பண்ணணும்னு சொல்லி வர்றாக்களுக்கு 5 வருடத்துல ILR கிடைச்சிடும், பெர்மனன்ட் ரெசிடென்சி கிடைச்சிடும். ஆனா அதை இப்ப 10 வருடமாக்குறாங்க. அதை தாண்டி அவர்கள் என்ஐ கண்ட்ரிபியூஷன் கட்டாயம் செலுத்த வேணும்னு சொல்லப்படுது. என்ஐ கண்ட்ரிபியூஷன் சொன்னா வேலை செய்தா ஆட்டோமேட்டிக்கா என்ஐ கண்ட்ரிபியூஷன் போகும். அப்ப லீகலா வருபவர்கள், ஒர்க் பர்மிட்ல வருபவர்கள் அவர் ஆட்டோமேட்டிக்காகவே என்ஐ கண்ட்ரிபியூஷனை கட்டுவினம். ஆனா சில பேர் வந்து டிபெண்டனா வந்திருப்பினம், அவர்களுக்கு தான் இங்க கொஸ்டின் வருது, அவர்களும் என்ஐ கண்ட்ரிபியூஷனை கட்ட வேணுமா என்கின்ற போது அதுவும் நடைமுறைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள் வேலை செய்யாட்டியுமே அவர்களுடைய பார்ட்னர் அவர்களுக்காக ஒரு என்ஐ கண்ட்ரிபியூஷனை கட்ட வேண்டிய சூழ்நிலையும் பெறலாம். அப்படி ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதை தாண்டி ஹை ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ் குவாலிஃபிகேஷன் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பிஆருக்கு போறோம்னு சொன்னா, பெர்மனன்ட் ரெசிடென்ட் எடுக்க வேணும்னு சொன்னா ஹை ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ் இருக்க வேணும்னு சொல்லி. இப்போ ஒர்க் பர்மிட்ல வந்தவர்கள் எல்லாருமே வந்து IELTS எடுத்திருப்பினம், அதை விட ஸ்பான்சர்ஷிப்பில் இங்கே வந்தாக்கள் எல்லாமே B1 எடுத்துட்டு வந்திருப்பினம். ஆனால் இப்போ சொல்லி நம்ம வந்து ஹை ஸ்டாண்டர்ட்னு சொல்லும்போது நிச்சயமாக அது B1-ஐ விட கூடுதலாகத்தான் இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். என்னென்னு சொன்னால் ஏற்கனவே B1 இருக்குது. இப்போ வந்து ஹை ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ் இருக்கணும், பிஆருக்கு போகிறோம்னு சொன்னால் ஹை ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ் இருக்கணும்னு சொன்னால் அதை தாண்டி கூடுதலாக எதிர்பார்க்கணும் என்று தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. மற்றது கிரிமினல் ரெக்கார்ட் இருக்கக்கூடாது, நோ கிரிமினல் ரெக்கார்ட், ஒரு சின்ன ஒரு குற்றங்களும் செய்திருக்கக்கூடாது. அது தொடர்பில் ஏதாவது ரெக்கார்ட் இருந்தாலே பிஆர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. இது எந்த அளவுக்குள்ள இப்போ முழு புதுசாக கொண்டு வரணும்னு தெரியல. ஏற்கனவே கிரிமினல் ரெக்கார்ட் இருந்தா ஏற்கனவே அது இருக்காது, நடைமுறையில் இருக்குது. ஆனால் இப்போ எந்த அளவுக்கு அதை டைட் பண்ண போயிடும்னு தெரியல. சில நேரம் இப்போ கேமரா, ஸ்பீட் கேமரா அடித்தாலோ அப்படியான சின்ன சின்ன மிஸ்டேக்குகளில் வந்தால் கூட அதுகளை கிரிமினல் ரெக்கார்டை அடுக்கினமோ தெரியாது. அப்போ புது மெஷர்மெண்ட் என்னத்தை உள்ளடக்க போயினம்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டியிருக்கும். மற்றது மிக முக்கியமாக சொன்னது லோக்கல் கம்யூனிட்டிக்கு கண்ட்ரிபியூஷன் செய்ய வேண்டும், அதாவது சோஷியல் ஒர்க் செய்ய வேணும். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா சேரிட்டி ஒர்க், மற்றது ஃபண்ட் ரைஸ் பண்ணலாம், மற்றது மேரதன் ஓடுறதுல பங்கு பெற்றலாம். அப்படி எங்களோட சமூகத்துக்கு இந்த நாட்டில் இருக்கிறதுக்காக இந்த சமூகத்தில் இருக்கிற லோக்கல் கம்யூனிட்டியோட சேர்ந்து செயற்பட வேண்டி இருக்கும். செயற்பட்டு தங்களுடைய கண்ட்ரிபியூஷனை கொடுக்க வேணும், அதை உறுதிப்படுத்த வேண்டும். உறுதிப்படுத்தினா தான் இதுவும் ஒரு கண்டிஷனாக கொண்டு வரணும் பிஆருக்கு போறதுக்கு. மிக முக்கியமான மாற்றம் வந்து 5 வருடத்திலிருந்து இப்ப 10 வருடமாக கொண்டு வருகிறோம். எல்லாத்துக்குமே மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா இமிகிரண்ட்டை கட்டுப்படுத்தணும், புலம்பெயர்ந்து வருபவர்களை கட்டுப்படுத்தணும் என்றுதான். சரி, இதை தாண்டி digitalid இப்ப கொண்டு வர போயினோம், அதுவுமே அறிவித்தல் வந்துடுச்சு. அது தொடர்பில் நீங்க அறிஞ்சிருப்பீங்க. இந்த digitalid மிக முக்கியமா கொண்டு வர்றது இந்த இலீகலாக சட்ட ரீதியற்ற முறையில வேலை செய்பவர்களை இலகுவாக அடையாளப்படுத்தி அவர்களை பிடிச்சு கொள்ளலாம் என்றதுதான். இப்ப வேலை இடங்களுக்கு போய் ஹோம் ஆஃபீஸ் வந்து உள்ள பாஞ்சு செக் பண்ணும்போது ரெண்டு பாஸ்போர்ட் இல்லை, என்னோட ஐடி இல்லை என்று சொல்றதுக்கு பதிலாக இப்ப லீகலாக வேலை செய்யக்கூடியவர்கள் நிச்சயமாக அந்த டிஜிட்டல் ஐடியை வச்சிருக்க வேணும். அதாவது ஒரு ஆப்பாக, ஒரு ஃபோனில் ஒரு ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ண போயினா அந்த ஆப்பில் வந்து இப்போ ரெஜிஸ்டர் பண்ணி பதிஞ்சு அதுக்கான விசாவை இருக்கிற மாதிரி காட்டக்கூடிய இருக்கும். இப்போ ஹோம் ஆஃபீஸ் வந்து கேட்கும்போது என்னட்ட ஆப் இல்லை என்று சொன்னாலே அது இலீகல் மைக்ரண்ட் முடிவுக்கு வருவினம். என்னன்னு சொன்னால் லீகலாக வேலை செய்யக்கூடியவர்கள் கட்டாயம் அந்த ஆப்பை வச்சிருக்கணும்ன்றது நடைமுறைக்கு வரப்போகுது. ஸோ இதுவுமே வந்து இலீகல் ஒர்க்கர்ஸை கட்டுப்படுத்துறது, மைக்ரண்ட்டை கட்டுப்படுத்துறது தான். தாண்டி இதுக்கு முதல்ல யூகேயும் பிரான்ஸும் ஒரு டீல் வந்து ஒன் இன் ஒன் அவுட்னு சொல்லி ஒரு டீலில் வந்து இப்போ இமிகிரேஷனை கட்டுப்படுத்த தொடங்கிடுச்சு. ஸோ இப்படி நிறைய மாற்றங்கள் இமிகிரண்ட்டை புலம்பெயர்ந்து இந்த நாட்டுக்குள்ள வாரவர்களை கட்டுப்படுத்தணுன்ற அடிப்படையில் நிறைய மாற்றங்களை ஒவ்வொரு நாளுமே கொண்டு வந்து கொண்டிருக்கணும்னு சொல்லலாம். இதன் அடிப்படையில் தான் நேற்று பிரித்தானிய பிரைம் மினிஸ்டர் hirestamer மிக மிக முக்கியமான ஒரு ஃபண்டமெண்டல் சேஞ்ச் என்றே சொல்லலாம். இதுவரை காலமுமே பிரித்தானியாவில் அறிவிக்கப்படாத அல்லது மாற்றப்படாத ஒரு விஷயமா இருந்த ஒரு விஷயத்த முற்று முழுதாக மாற்ற போயினம் இந்த லேபர் கவர்மெண்ட். அது என்னன்னு சொன்னா, நேற்று அறிவித்தலின்படி லீகல் மைக்ரண்ட், சட்ட ரீதியாக உள்ளுக்கு வாரவர்களுக்கான கண்டிஷன்ஸை வந்து ஹோம் செக்ரட்டரி shabana அறிவிச்சிட்டாங்க. ஆனா நேற்று hirestamer அறிவிச்சது இலீகல் மைக்ரண்ட், அதாவது மிக முக்கியமாக Refugees, அதாவது அகதி தஞ்சம் கோரிக்கை கேட்பவர்கள், புலம்பெயர்ந்து புகலிட கோரிக்கையாளர்களுக்கான மிக முக்கியமான மாற்றத்தை அறிவிச்சிருக்கிறார். என்னன்னு சொன்னா, அவர் சொல்லும் போது என்ன சொல்லியிருக்கிறார்டா, there is no more goldenticket. அதாவது கோல்டன் டிக்கெட்னு சொன்னா இங்க இந்த நாட்டுக்குள்ள வந்து அகதியாக வருபவர்களுக்கு ஒரு goldenticket மாதிரி தான். என்னன்னு சொன்னா, மற்ற ஐரோப்பிய நாடுகளோட ஒப்பிடுகையில பிரித்தானியாவில் அகதிகளாக வருபவர்கள் மிக இலகுவாகவும் மிக விரைவாகவும் தங்களுடைய செட்டில்மெண்ட்டுக்கு போயினம். அதாவது ஒரு அகதியா இங்கே வருபவர் அவர் வந்து அவருக்கான அகதி தஞ்சம் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டால், ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அவர்கள் ஆட்டோமேட்டிக்காவே செட்டில்மெண்ட்டுக்கு போயிடுவார்கள். அவர்களுக்கான எந்த ஒரு கண்டிஷனுமே இருக்காது. கட்டாயம் வேலை செய்யணும்ன்றது இல்லை, அல்லது சம்பளம் இவ்வளவு காட்டணும்ன்றது இல்லை. அப்படியான கண்டிஷனும் ஒன்றுமே இல்லை. அவர்கள் இலகுவாக 5 வருடம் முடிய உடனடியாகவே அவர்கள் பிஆருக்கு போயிடுவார்கள். அந்த பிஆர் முடிச்சு அடுத்த ஒரு வருடத்துல பிரிட்டிஷ் சிட்டிசனாக ஆகிடுவார்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கான அகதி தஞ்சம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடுத்த நாளே, அடுத்த நிமிடமே அவர்களுக்கான அவர்களுடைய ஃபேமிலியை, குடும்பத்தை ரீயூனியன், அதாவது மீளவும் இணைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவர்கள் வந்து வெயிட் பண்ண தேவையில்லை. அகதி தஞ்சம் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு உடனடியாகவே அவர்களுடைய குடும்பத்தை கூப்பிடக்கூடியதாக இருக்கும். ஆனா மற்ற நாடுகள்ல சில நாடுகள், I think Denmark அல்ல டென்மார்க் மற்ற சுவிட்சர்லாந்துல வந்து 2 வருடங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் பிரித்தானியா வந்து புல் ஃபேக்ட் என்று சொல்றாரு. அதாவது பிரித்தானியாவுக்குள்ள அகதிகள், புலம்பெயர்ந்து தஞ்சம் கோருபவர்கள் ஏன் கூடுதலாக வருகிறார்கள்? இப்ப பிரான்ஸ்ல இருக்கிற பிரான்ஸ் நாடுமே வந்து அகதி தஞ்சங்கள் கோரிக்கையாளர்களை ஏற்றுக்கொள்ளுது. ஆனா பிரான்ஸ்ல இருந்துதான் இங்க சிமோல் போட்டுல கூடுதலாக இங்கேயே பெரியனம், அந்த நாட்டிலேயே செட்டில் ஆகலாம் தானே, அந்த நாட்டிலேயே அகதி தஞ்சம் கோரிக்கை செய்யலாம் தானேன்னு சொன்னா, அந்த நாட்டை விட இந்த நாட்டுல கூடுதலான வசதிகளும் இலகுவாக செட்டில் ஆகிறதுக்கான வழி இருக்கு. இந்த ரூட்ஸ் வந்து ஈஸியா இருக்கு. புல் ஃபேக்டர்ஸ் கவர்ந்து இழுக்கக்கூடிய மாதிரி இருக்கிறதால தான் கூடுதலாக இந்த நாட்டுக்குள்ள வெளியினம். அதனால இதை வந்து கட்டுப்படுத்தணும்ன்றது தான் இந்த அறிவித்தல நீட்டு விட்டுருக்காரு. அதன் அடிப்படையில் அவர் மேலும் சொல்லுகையில, இந்த நாட்டுக்குள்ள வருபவர்களாக இருந்தா இந்த நாட்டுக்குள்ள ஒரு இந்த நாட்டினுடைய கம்யூனிட்டிக்கு, அதாவது இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு ஒரு கண்ட்ரிபியூஷனை, பங்களிப்பை செய்ய வேண்டுமே தவிர, நீங்க வந்து காசை ஆள்கடத்தல்காரருக்கு காசை கொடுத்துட்டு இந்த நாட்டுக்கு வாரதாக இருக்கக்கூடாது. இந்த நாட்டுக்கு வந்து இந்த நாட்டின் பங்களிப்பை செய்ய வேணும். அதுக்காக நீங்க சில விஷயங்களை ஏர்ன் பண்ண வேணும் என்று சொன்னா நீங்க சில விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேணும். அதன் அடிப்படையில் என்ன மாற்றம் வந்திருக்குன்னு சொன்னா, அகதி தஞ்சம் கோரிக்கையானவர்கள் அவர்களுடைய தஞ்சம் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டால் இனிமேல் ஆட்டோமேட்டிக்காக அவர்கள் செட்டில்மெண்ட்டுக்கு போக முடியாது. எப்படி சட்ட ரீதியாக வந்து இந்த நாட்டுல செட்டில்மெண்ட்டுக்கு போயினமோ அவர்களுக்கு என்னென்ன கண்டிஷன் இருக்குதோ அவை அனைத்தும், பெரும்பாலும் அவை அனைத்துமே இந்த சட்ட ரீதியற்ற முறையில வந்து அகதி தஞ்சம் கோரிக்கை செய்பவர்களும் புகலிட கோரிக்கை செய்பவர்களுக்கும் அவ்வளவு விஷயங்களும் அப்ளை பண்ணப்படும், பொருந்தும் என்றதை சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா அகதி தஞ்சம் கோரிக்கையாளர்களுக்கும் இனிமேல் 5 வருடங்கள்ல இல்லை, அதுவுமே 10 வருடங்களாக ஆகப்போகுது. அவர்களும் இங்கிலீஷ் ஹை ஸ்டாண்டர்ட்ல எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அவர்களும் என்ன கண்ட்ரிபியூஷன் செய்ய வேண்டும், அதாவது வேலை செய்ய வேண்டியிருக்கும். இந்த இல்லீகல் மைக்ரண்ட் எப்படி, லீகல் மைக்ரண்ட் எப்படி ஒரு குறிப்பிட்ட சம்பளத்துக்குள்ள ஒரு பிரிட்டிஷ் சிட்டிசன் ஆகணும்னு சொன்னா குறிப்பிட்ட சம்பளத்துக்கு மேல எடுத்து தான் அந்த பிரிட்டிஷ் சிட்டிசனுக்கு போக வேண்டியிருக்கும். அப்ப அது கூட இவர்களுக்கு அப்ளை ஆகும் என்ற விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல ஒரு கம்யூனிட்டிக்கு சொன்ன மாதிரி சோஷியல் ஒர்க்ல ஈடுபட்டு ஒரு கம்யூனிட்டி கண்ட்ரிபியூஷனை செய்ய வேணும். அதனால சட்ட ரீதியாக அவர்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு என்ன மாற்றங்கள் வரப்போதோ அவ்வளவுமே இப்போ ரிஃப்யூஜியா வந்து அகதி தஞ்சம் கோரிக்கை கேட்பவர்களுக்கும் புகலிட கோரிக்கை கேட்பவர்களுக்கும் பொருந்தும் என்பதை நேற்றைய கூட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாரு. இது ஒரு பெரிய ஒரு மாற்றமா பார்க்கப்படுது. ஃபண்டமெண்டல் சேஞ்ச் என்றே சொல்லலாம். இதுவரைக்கும் பிரித்தானியாவில் வந்த மாற்றங்கள்லேயே அகதி தஞ்சம் கோரிக்கை கேட்பவர்களுக்கு இந்த மாதிரியான மாற்றங்கள் வந்ததாக பார்க்க இயலாது. ஆனா இந்த முறை பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கணும். மேலும் அவர் குறிப்பிடுகையில பிரித்தானியா இப்பவுமே ஜெனியூன் Refugees, உண்மையாக நியாயமான அகதிகளை வரவேற்கிறது. இருந்தாலுமே அவர்களுக்கான செட்டில்மெண்ட்டுக்கான ரூட்ஸ், அந்த வழி வந்து லோங்கராக நீண்டதாக இருக்கும் என்பதை தெரிவித்திருக்கிறாரு. இந்த ஒரு விஷயம்தான் இந்த காணொலியில சொல்ல வந்தேன். இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் London Tamil Magan.